சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, ஹமாஸ் தலைவருக்கு ஈரான் அதிபர் அனுப்பிய கடிதம், மீண்டும் போர் நிறுத்தம் குறித்த அதே நிலைப்பாட்டை வலியுறுத்தும் நெதன்யாகு, காசா துறைமுக நடவடிக்கைகளை நிறுத்திய அமெரிக்கா, உக்ரைனுக்கு ஐநூறு மில்லியன் டாலர் ராணுவ உதவி, பலஸ்தீன எதிர்ப்பு வன்முறைக்காக இஸ்ரேலியர்களுக்கு அமெரிக்கா தடை, நேட்டோ கூட்டணி பகுதிக்கு அருகே சீனாவின் ராணுவ பயிற்சிகள், போர் விமானங்கள் அதிகரிப்பு, இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா மீதான இஸ்ரேலின் போர் தொடங்கியதில் இருந்து கடந்த ஒன்பது மாதங்களாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்தம் குறித்து இருந்து கொண்டிருந்த அதே நிலைப்பாட்டிலேயே தற்போதும் இருக்கிறார். ராணுவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஹமாஸுக்கு எதிரான முழுமையான வெற்றி என்று அவர் அழைக்கும் வரை போர் தொடரும் என்று அவர் மீண்டும் வலியுறுத்தி வருகிறார். மேலும் போரின் மற்ற நோக்கங்கள் அனைத்தும் அடையும் வரை போராட்டம் தொடரும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது அனைத்தும் தற்போதைய போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் பின்னணியில் வருகிறது. அவை கத்தார் தலைநகர் தோஹாவில் பேச்சுவார்த்தை முடிந்துவிட்ட நிலையில் இன்று எகிப்திய தலைநகர் கெய்ரோவுக்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இஸ்ரேலுக்கு பல சிவப்பு கோடுகள் இருப்பதை நெதன்யாகு உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் அந்த பட்டியலில் முதலிடத்தில் சண்டையில் ஒரு இடைநிறுத்தம் ஏற்பட்டாலும் காசா மீதான போரை இஸ்ரேல் தொடர முடியும் என்ற உத்தரவாதம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஈரானின் புதிய அதிபர் என எதிர்பார்க்கப்படும் பெசஸ்கியன் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவுக்கு கடிதம் எழுதி தனது நிர்வாகம் பலஸ்தீன நோக்கத்திற்கு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று உறுதியளித்துள்ளார். மிதவாத ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தனது கடிதத்தில் பலஸ்தீனிய மக்களுக்கு ஆதரவளிப்பதையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அதன் நிறவெறி அமைப்புக்கு எதிராக நிற்பதையும் ஒரு மனித மற்றும் இஸ்லாமிய கடமை என கருதுகிறார். ஜெருசலேமின் அரபு பெயரை குறிப்பிடும் வகையில் அநீதி இழைக்கப்பட்ட பலஸ்தீனிய மக்களுக்கு அவர்களின் அனைத்து இலக்குகள் மற்றும் உரிமைகள் மற்றும் கௌரவமான குட்ஸின் விடுதலை கிடைக்கும் வரை அவர்களுக்கு முழு ஆதரவை தொடருவேன் என்று பெசஸ்கியன் உறுதியளித்துள்ளார். இரண்டு நாட்களுக்கு முன்பு லெபனான் ஆயுத குழுவிற்கும் மற்றும் தெஹ்ரான் பிராந்தியம் முழுவதும் ஆதரவளிக்கும் எதிர்ப்பின் அச்சின் மற்ற உறுப்பினர்களுக்கும் ஆதரவளிப்பதாக உறுதியளித்து ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவுக்கு பெசஸ்கியன் கடிதம் எழுதியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசாவில் இயங்கி வந்த அமெரிக்கா மனிதாபிமான உதவி துறைமுகத்தினை நிறுத்துவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இது குறித்து வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவன் கூறுகையில், தொழில்நுட்ப சிக்கல்களை எதிர்கொள்வதால் காசா பகுதிக்குள் மனிதாபிமான உதவிகள் வருவதை அதிகரிக்க வடிவமைக்கப்பட்ட கப்பலின் செயல்பாடுகளை அமெரிக்கா நிறுத்த எதிர்பார்க்கிறது என தெரிவித்துள்ளார். காசாவிற்கு அவசரமாக தேவையான உணவு மற்றும் பிற உதவிகளை கொண்டு வருவதில் கப்பல் மூலம் கொண்டு வருவது ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தியதாக சல்லிவன் கூறினார். ஆனால் இப்போது நிலவழிகள் வழியாக பலஸ்தீனிய எல்லைக்குள் கூடுதல் பொருட்கள் வருகின்றன. தற்போதைய உண்மையான பிரச்சனை காசாவிற்குள் உதவி பெறுவது பற்றியது அல்ல, இது காசாவை சுற்றி உதவிகளை திறம்பட பெறுவதாகும் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். பென்டகன் பிரஸ் செயலர் மேஜர் ஜெனரல் பாட் ட்ரைடர் ஒரு அறிக்கையில் இந்த அமெரிக்கா உதவி கப்பல் துறைமுகமானது எப்போதும் ஒரு தற்காலிக தீர்வாகவே கருதப்பட்டது மற்றும் விரைவில் செயல்பாடுகள் நிறுத்தப்படும். அந்த செயல்முறை மற்றும் நேரம் குறித்த கூடுதல் விவரங்கள் வரும் நாட்களில் கிடைக்கும் என்று கூறினார். தொழில்நுட்ப மற்றும் வானிலை தொடர்பான சிக்கல்களுக்கு பிறகு புதன்கிழமை தற்காலிக காசா கப்பலை மீண்டும் கடற்கரையில் நங்கூரமிட ராணுவ பணியாளர்கள் முயன்றனர். ஆனால் அதை செய்ய முடியவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய குழு மற்றும் நான்கு அங்கீகரிக்கப்படாத மேற்கு கரை புறக்காவல் நிலையங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பலஸ்தீனிய சமூகத்திற்கு சொந்தமான மேய்ச்சல் நிலத்தில் இந்த புறக்காவல் நிலையம் நிறுவப்பட்டது. மேலும் இந்த புறக்காவல் நிலையத்திலிருந்து இஸ்ரேலிய குடியேறுபவர்கள் தொடர்ந்து பலஸ்தீனிய சமூக மேய்ப்பவர்களை தாக்குகிறார்கள் மற்றும் வன்முறை செயல்களின் மூலம் மேய்ச்சல் நிலத்திற்கு அவர்கள் செல்வதை தடுக்கிறார்கள் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை கூறியது. காசாவில் பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றி சென்ற வாகன தொடரணிகளை இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் தாக்கியதற்கு முன்னர் அனுமதிக்கப்பட்ட குழுவான டி எஸ் ஏ வி நைனின் தலைவர்களாக இருப்பதற்கு மேலும் இரண்டு இஸ்ரேலியர்கள் அனுமதிக்கப்பட்டனர். இருப்பினும் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் தொடர்ந்து பலஸ்தீனியர்களுக்கு எதிரான வன்முறையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கை அமெரிக்கர்கள் இலக்கு வைக்கப்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களுடன் கையாள்வதை தடுக்கிறது. மேலும் அவர்கள் வைத்திருக்கும் எந்த அமெரிக்க சொத்துக்களையும் முடக்குகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டில் இந்த ஆண்டு உக்ரைனுக்கு கூடுதலாக ஐநூறு மில்லியன் டாலர் ராணுவ உதவியை வழங்க கனடா திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. தற்போது உக்ரைனை சுற்றி நேட்டோ அணிவகுத்து வருவதால் அதன் உரிய போர் நடவடிக்கைகளுக்காக கனடா கூடுதல் ஐநூறு மில்லியன் டாலர் ராணுவ உதவியை வழங்குவதாக அறிவித்தது. கடந்த புதன்கிழமை அமெரிக்கா, நெதர்லாந்து மற்றும் டென்மார்க் ஆகியவை நேட்டோவினால் வழங்கப்பட்ட முதல் எஃப் சிக்ஸ்டீன் விமானங்கள் இந்த கோடையில் உக்ரைனிய ராணுவ விமானிகளின் கைகளில் இருக்கும் என்று தெரிவித்தன. நேட்டோ நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட உறுதிமொழிகளையும் உறுதியையும் அளித்தது. அதே சமயம் மேற்கத்திய போர் விமானங்களை ஓட்ட கற்றுக்கொள்ளும் உக்ரைன் விமானிகளுக்கு பயிற்சியை விரிவுபடுத்துவதாகவும் கனடா தெரிவித்துள்ளது. வாஷிங்டனில் நடந்த இந்த மாநாட்டில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியிடம் பேசினார். பின்னர் இது குறித்த தகவல்கள் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து ட்ரூடோ, நேட்டோவில் ஜெலன்ஸ்கியுடன் நான் பகிர்ந்து கொண்ட செய்தி உக்ரைனின் பாதுகாப்பை மேலும் வலுப்படுத்தவும் ரஷ்யாவுக்கு எதிராக வானத்தை பாதுகாக்கவும் உக்ரைனிய போர் விமானிகளுக்கு பயிற்சி அளிக்கவும் ஐநூறு மில்லியன் ராணுவ ஆதரவுடன் வலுப்படுத்த கனடா திட்டமிட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து பெரும் ஆனந்தத்தில் ஜெலன்ஸ்கி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேட்டோ கூட்டமைப்பின் கிழக்கு எல்லை பகுதிக்கு அருகே சீனா இந்த வாரம் பெலாரசுடன் சேர்ந்து ராணுவ பயிற்சியை மேற்கொண்டு வருகிறது. இந்த நடவடிக்கை பெய்ஜிங்குக்கும் அமெரிக்காவின் தலைமையிலான நேட்டோ கூட்டணிக்கும் இடையே பதற்றம் அதிகரிப்பதை குறிக்கும் அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. ரஷ்யாவின் பங்காளி நாடான பெலாரஸில் போலந்து எல்லைக்கு அருகே பயங்கரவாத தடுப்பு நடவடிக்கை என கூறப்படும் கூட்டு ராணுவ பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. நேட்டோ உறுப்பு நாட்டு தலைவர்கள் அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நடைபெறும் கூட்டத்தில் பங்கேற்க ஒன்று கூடும் நிலையில் இந்த ராணுவ பயிற்சிகள் இடம்பெறுகின்றன. நேட்டோ கூட்டத்தில் உக்ரைன் போர் குறித்த அம்சங்கள் முக்கிய அங்கம் வகிக்கும். இப்படிப்பட்ட வேளையில் ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு அவற்றின் மூலம் நேட்டோ கூட்டணிக்கு எச்சரிக்கை விடுப்பது சீனாவின் எண்ணம் என்று கவனிப்பாளர்கள் கருதுகின்றனர். சீனாவும் பெலாரசும் இணைந்து முன்பு கூட்டு ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா உக்ரைன் மீது படையெடுத்த பிறகு அத்தகைய பயிற்சிகள் நடைபெறுவது இதுவே முதல் முறையாகும். போலந்து எல்லைக்கு மிக அருகில் இருக்கும் பிரஸ்ட் நகரில் கடந்த எட்டாம் தேதி கூட்டு ராணுவ பயிற்சிகள் தொடங்கின. கடந்த பத்தாம் தேதி சீனாவின் தற்காப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. பயிற்சிகள் ஜூலை மாதம் நடுப்பகுதி வரை நீடிக்கும் என்று அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் குறிப்பாக எத்தனை சீன ராணுவ வீரர்கள் பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ளனர் என்ற தகவல் அறிக்கையில் இடம்பெறவில்லை. தங்களுக்கிடையே சண்டை உத்திகளை மேம்படுத்துவது, ஒத்துழைப்பு தொடர்பை வலுப்படுத்துவது ஆகிய முயற்சிகளில் இரு இராணுவங்களும் ஈடுபட்டுள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூட்டு ராணுவ பயிற்சிகள் குறிப்பிட்ட எந்த நாட்டையும் குறிவைக்கவில்லை என்று சீனா கூறியது. எனினும் இந்த வேளையில் பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுவதற்கு எதிராக போலந்தின் தற்காப்பு அமைச்சு கண்டனம் தெரிவித்துள்ளது. நேட்டோ கூட்டம் நடைபெறும் அதே வேளையில் இந்த கூட்டு ராணுவ பயிற்சிகள் பொய் தகவல்களை பரப்பவும் பிரச்சாரத்துக்காகவும் மேற்கொள்ளப்படும் சாத்தியம் இருப்பதாக போலந்து சாடியது. மறுபுறம் பசிபிக் கடலில் போர் பயிற்சியில் ஈடுபட்டு வரும் சீனாவின் ஷாண்டோங் போர்க்கப்பலுடன் சேர்ந்து பயிற்சி செய்ய அப்பகுதியை நோக்கி விரையும் சீன போர் விமானங்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாக தைவான் தெரிவித்துள்ளது. இதனையடுத்து சீன ராணுவ நடமாட்டங்களை மிக உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தைவான் கூறியது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் நேட்டோ உச்சிநிலை மாநாடு நடந்து வரும் வேளையில் சீனா இந்த போர் பயிற்சியை நடத்தி வருகிறது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு சீனா ஆதரவு தெரிவிப்பதாக நேட்டோ ஏற்கனவே அதிருப்தி குரல் எழுப்பியிருந்தது. ஐரோப்பாவுக்கும் அதன் பாதுகாப்புக்கும் சீனா தொடர்ந்து பல சவால்களை ஏற்படுத்துவதாக அது கூறியது. இந்நிலையில் ஷாண்டோங் போர்க்கப்பல் பசிபிக் கடலுக்கு செல்லும் வழியில் பிலிப்பைன்ஸுக்கு மிக அருகில் சென்றதாக தைவானிய தற்காப்பு அமைச்சர் ஜூலை மாதம் பத்து அன்று தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தைவானை சுற்றி அறுபத்தி ஆறு சீன போர் விமானங்கள் பறந்ததாக தைவானிய தற்காப்பு அமைச்சு கூறியது. அவற்றில் முப்பத்தி ஒன்பது போர் விமானங்கள் தைவானின் தென் தென்கிழக்கு திசையை நோக்கி பறந்ததாக அமைச்சு தெரிவித்துள்ளது. சீனாவுக்கு சொந்தமான முப்பத்தி ஆறு போர் விமானங்கள் பசிபிக் கடலின் மேற்கு பகுதியை நோக்கி சென்றதாக தைவான் அதற்கு முன்னர் தெரிவித்திருந்தது. அவை ஷாண்டோங் போர்க்கப்பலுடன் சேர்ந்து போர் பயிற்சியில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. சீனாவுக்கு சொந்தமான இரண்டு போர் விமானங்களை காட்டும் படங்களை தைவானிய தற்காப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. அப்படங்கள் அண்மையில் எடுக்கப்பட்டவை என்று தெரிவித்த அமைச்சு அவை எப்போது எங்கு எடுக்கப்பட்டன என்ற தகவலை வெளியிடவில்லை. மறுபுறம் தொலைதூர அச்சுறுத்தல் என்று சீனாவை பல காலமாக கருதி வந்த நேட்டோ தற்போது முதல் முறையாக நேரடியாக குற்றம் சுமத்தியுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவின் தீவிர உதவியாளராக சீனா விளங்குகிறது என்று அமெரிக்கா தலைமையிலான அந்த தற்காப்பு கூட்டணி தெரிவித்துள்ளது. அத்துடன் ரஷ்ய இராணுவ திறனை புதுப்பிக்க ஆயுதங்கள், ஆயுத பாகங்கள் ஆகியவற்றை சீனா அனுப்புவதையும் ரஷ்யாவுக்கு அது தொழில்நுட்ப உதவிகள் வழங்குவதையும் நிறுத்த வேண்டும் என்றும் நேட்டோ கோரிக்கை விடுத்துள்ளது. தற்போது முதல் முறையாக ரஷ்யாவுக்கு சீனா இராணுவ உதவி வழங்கி வருவதை கண்டித்து அமெரிக்காவின் குரலை அது எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. நேட்டோ தலைவர்கள் வெளியிட்டுள்ள பிரகடனம் ரஷ்யாவுக்கு அதிகரித்து வரும் சீனாவின் உதவியால் பின்விளைவுகள் ஏற்படக்கூடும் என்ற மறைமுக அச்சுறுத்தலை தாங்கியுள்ளது. இருப்பினும் எந்த மாதிரியான பின்விளைவுகள் என்று அதில் குறிப்பிடப்படவில்லை. சீனா அதன் நலன்களுக்கும் நட்பெயருக்கும் எதிரான விளைவுகளை சந்திக்காமல் ஐரோப்பாவில் அண்மைய காலத்தில் பெரியதொரு போரை ஏற்படுத்த இயலாது என்று பிரகடனத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ரஷ்யாவின் தற்காப்பு தொழில்தளத்துக்கு சீனா அளித்து வரும் ஆதரவு மிகப்பெரியது என்று அது கூறியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.